நாங்கள் நாடியில் பயணிக்கும் போதே ஐயா, ரெண்டு பேரும் தனித்தனி ஆள் அப்படிங்கிற ஒரு ஆள் மனதோட ஐயா நாங்கள் பயணிக்கணும் ஐயா. நண்பர்களாக அப்படி தான் பயணித்தோம். பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை தொடர்பு கிடைச்ச பிறகும் இன்னும் ரொம்ப ஆள் மனதாக, அது நான் சபையை பற்றியோ இல்லை நான் அவர் ஐயா அதை சொன்னாலும் சரி இதை சொன்னாலும் சரி 2 நாளைக்கு ஒருக்க ஐயா பேசுனீங்களான்னு கேட்பார். இப்படியா நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஆள் மனதில் பயணிக்க ஐயா. அதுக்கு ஒரு ஐயாவோட நீண்ட ஒரு ஆசி கூட கொடுத்து கொடுத்து சபையில் இன்னும் நிறைய விஷயங்கள் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும் ஐயா. அதுக்கு ஒரு ஆசி கொடுத்து பண்ணி.
நீங்கள் இங்கே வாங்க.
தென்காசி தலமதிலே அம்மையையும் அப்பனையும் அமர வைத்து சிவபெருமானின் மைந்தனாகிய முருகப்பெருமானை நடனம் ஆட வைத்த தென்காசி கிளை சபையின் ஆசான்களுக்கும் அதை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் எங்கள் சீடர்கள் என்று கூறுகிறோமே என்றால் அவர்களும் எங்களுள் ஒருவர்கள், எங்கள் ஆன்மாக்கள். இவர்களுக்கெல்லாம் அன்னமளித்த அன்னபூரணியாக உங்களை விஸ்வாமித்திரன் காண்கிறேன். முருகப்பெருமானை சாவடியாட்டம் ஆட வைத்து அழைத்து வந்த அத்தருணம், இன்று காலை பேழையை இங்கு வைத்த தருணம், அகத்தியர் அகத்தியனாக இல்லாமல் முருகப்பெருமானாக வந்து நின்று அனைத்தையும் பெற்று மகிழ்ந்த அத்தருணம் அனைவரும் கண்டிருப்பீர்கள். இப்பெருமை ஏன் இங்கு வந்தது, எதற்காக இங்கு கொடுக்கப்பட்டதென்றால், பிரபஞ்ச இயக்கத்தையே நிலைநிறுத்திய இத்தலம் இன்று பிரபஞ்ச இயக்கங்களால் அனைத்து பிரபஞ்ச இயக்கத்தையும் ஒரு சிறு பேழையிலே வைத்து இங்கிருந்து வேறு பரிமாணங்களுக்கு செல்லும் தலமாக மாறி நிற்கிறது. அகத்திய பெருமானின் ஆரம்ப நிலைகளிலே, ஆரம்ப கட்டங்களிலிருந்து அவர் அமர்ந்து தவம் புரிந்த இத்தலமே ஒரு படை வீடாக மாற முருகன் ஆசி அளித்திருக்கிறார் என்பதே நிதர்சன உண்மை. இதில் ஒருவரிடமும் நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற எண்ணம் இல்லாமல் நான் சொல்லிய அந்த நானை அகற்றிய நிலை இதுதான் அந்நிலை. இதற்காகவே தலை வணங்குகிறது சித்த சபை. இந்த நானை அகற்றிய சணம் அனைவரும் வந்து நின்றார்கள் உங்கள் கணம். அதனால் இன்னும் பெரும் பேறுகளும் பெரும் வளர்ச்சிகளும் இங்கு நிகழவிருக்கிறது, அவரவர்கள் இல்லத்தில் நிகழவிருக்கிறது. இதை தாரை வார்த்து இவ்விடத்தை கொடுத்த அவ்வம்மணி இடத்திலும் இல்லத்திலும் நிகழவிருக்கிறது என்பதையும் உரைத்து விடுங்கள். ஒவ்வொன்றாக படிப்படியாக என்ற நிலையில் அல்லாது ஒரே மார்க்கமாக அனைத்து நிலைகளையும் கடந்து அகத்திய பெருமான் உரைப்பதைப் போல் உரைத்ததைப் போல் இன்னும் ஒரு வார காலத்திற்கு இத்தலத்திலே சிவகணங்களின் நடமாட்டம் இருக்கும். அச்செழிப்பை நீங்களும் காண்பீர்கள், வாசனைகளை நுகர முடியும் என்பதையும் விஸ்வாமித்திரன் ஆனந்தமாக ஆனந்த கூற்றாடி உங்களையெல்லாம் சிவசபை சார்பாக அனைவரையும் மகிழ்வித்திருக்கிறீர்கள். ஒரு ஆன்மா அல்ல, எங்களுக்குள்ளே புதைந்த சீடர்களாக இருக்கக்கூடிய எங்களில் இருந்த ஒரு பகுதி ஆன்மாக்களாக விளங்கக்கூடிய அனைவரையும் அழைத்து சென்று அவரவர்கள் மனம் குளிர மட்டுமல்லாமல் உடல் குளிரவும் அங்கிருந்த நீர்வீழ்ச்சியிலே அவர்களையெல்லாம் ஆனந்த கூத்தாட வைத்து அவர்களுக்கென ஒரு நேரங்களை ஒதுக்கி அதற்காக சித்தசபை ஆசானிடம் நீர்களே பேசி இதெல்லாம் செய்தமைக்காக உங்களை வணங்குகிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நம.
அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நிலையிலே நீங்களும் இன்புற்று வாழ்வீர்கள் என்ற ஊர்ஜிதத்தை அடித்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஐயா, இங்கே நடந்த நிகழ்வு எல்லாமே சிவமகா வாலை சித்தருடைய கற்பனையில் வந்த விஷயங்கள் தான். அவர் என்ன நினச்சாரோ அதான் இங்கே நடந்திருக்கு. எங்களால் எதுவும் நிகழலை, எதுவுமே நிகழலை. ஐயா தான் முதல்ல
அதற்குத்தான் கூறினேன், நான் அகன்ற நிலை, நான் அகன்ற நிலையை காண விரும்புவோர்கள் இவர்களை காணலாம் என்று.
ஐயா, அது நீங்கள் உயர்வாக சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு உயர்வாக நாங்கள் இருக்கமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் சிவமகா வாலை சித்தரை நாங்கள் குருவாக, வாழும் குருவாக நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம். வாழும் அகத்திய பெருமான்
ஏற்றுக்கொண்டு விட்டாய் என்பதற்கு அகத்தியன் கண்களும் உன் கண்களும் ஒன்றாக ததும்புகின்ற நிலை இருக்கின்றதே, இதுவே சான்றென்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன
வார்த்தையற்ற நிலையில் நிற்கும் நீ நானை துளைத்து சிவனுடன் இணைந்ததால் உனக்கு வார்த்தை வரவில்லை. அனைத்தையும் துறந்தாய், உன் நாவில் இருக்கும் வார்த்தையும் துறந்து விட்டாய்.
உண்மைதான் ஐயா.
சீடர்களின் கண்கள் கலங்குகின்ற பொழுது சித்தனின் கண்கள் இறங்கும் கலக்கமதில் இருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் அடிபணிவு சரணாகதி.
நாங்கள் என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரியல ஐயா, எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை.
ஒரு மயக்க நிலை போல் தெரிகின்றதல்லவா?
உண்மைதான் ஐயா, உண்மைதான் ஐயா,
ஒரு மாயத் தோற்றம் தெரிகின்றதல்லவா? இவ்வுலகம் மறக்கின்றதல்லவா?
உண்மைதான்.
அமர்ந்திருப்பது கைலாய உலகம் போல் தெரிகின்றதல்லவா?
உண்மை.
வெற்றி பெற்றதடா உன்னுடைய சச்சங்க விழா.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
இது உங்கள் சத்சங்க விழா ஐயா, நீங்கள் தான் நிகழ்த்தி. உண்மையிலே இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு.
மறுபடி மறுபடி வாழ்த்துக்களை தாரை வார்க்கின்ற நிலை இருக்கின்றது. என்னால் ஒன்றும் இயலாது, எனக்கு கிடைக்கின்ற வாழ்த்துக்களை சிவத்திடம் சமர்ப்பிக்கின்றோம், அவருக்கு கிடைக்கின்ற வாழ்த்துக்களை அகத்தியன் திருவடியில், சிவமகா வாலைச்சித்தன் திருவடியில் சமர்ப்பிக்கின்றார்கள். இதுதான் பரஸ்பரம் தாரை வார்க்கின்ற அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை என்று உரைக்கின்றோம். யாம் எம்மால் ஒன்றும் இயலாது, எம்மால் எதுவும் இயலாது. இயக்கமாக நிற்கின்ற இயக்கத்தின் தலைவன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் தான் இயக்குகின்றான் என்கின்ற நிலையை ஏற்றுக்கொள்கின்ற நிலை இருக்கின்றது. இதுவே உயர் மகா இறை ஞான நிலை என்ற அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசா.
இதைத்தான் உரக்க உரக்க சபை கூறிக்கொண்டிருக்கின்றது. இறங்கி வாருங்கள், அவரவர்கள் காண்கின்ற அத்தகைய பணிகளில் இருக்கும் நான் என்கின்ற நிலையிலிருந்து இறங்கி வாருங்கள். ஒரு பணியும் உன்னால் இயலாது. இவன் உரைக்கின்றவாறு உள்ளுக்குள் இரும் மாற்றங்களை நிறுத்த இயலுமோ எவனாலும்? மூச்சுக்காற்றை நிறுத்த இயலுமோ? பஞ்சபூத இயக்கத்தை உள்ளுக்குள் இயங்கும் இயக்கத்தை நிறுத்த இயலுமோ? அத்தகைய இயக்கத்தை இயங்குபவனோடு இயங்கிக் கொண்டு இறக்க நிலை கொண்டு வருகின்ற பொழுது ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அவருடன் சமர்ப்பணமான பிறகு மந்திரம் தேவையில்லை, விக்கிரகம் தேவையில்லை, மன அமைதி ஒன்று இருந்தாலே சிவனை அடைந்து விடலாம். இப்பேழையிலே செய்த தருணங்களும் செய்த உலோகங்களும் எவை வேண்டுமானாலும் இருக்கலாம், அது அங்கு முக்கியமில்லை. அங்கு சரணாகதி என்னும் தத்துவம் ஒன்றுதான் நிலை. காஞ்சியிலே அம்மை அப்பனை மணலிலே வைத்தார் ஏகாம்பரேஸ்வரராக. மணலிலிருந்து தான் சிவன் இன்றும் பாலித்துக் கொண்டிருக்கிறார், அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். வெறும் மணல். மணலிலிருந்து ஆற்றல் வரவில்லையா?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய
உலோகத்திலிருந்து தான் வந்து கொண்டிருக்கிறதா? கல்லிலிருந்து தான் வந்து கொண்டிருக்கிறதா?
அகத்தீசாய நமக.
மணல் வெறும் மணல்,
ராஜ், நீ எடுத்துக்கிறியா?
உண்மைதானே? அப்பொழுது இங்கு உலோகம் முக்கியமில்லை, பஞ்ச எந்திரங்கள் முக்கியமில்லை, என் நிலைகளும் முக்கியமில்லை. நான் காண்பது சிவம் என்ற நம்பிக்கை மட்டுமே முக்கியம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நம்பிக்கை இருந்தால் அனைத்தையும் சிவமாக காணலாம், எங்கிருந்தும் வாலை சித்தரை காணலாம் என்பதை கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாயன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைத்தான்
பஸ் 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 bus bus bus.
உயர் சபையிலிருந்து பிறப்பித்த ஆணையை கட்டளையை அருள் சிவம் இட்ட அற்புதமான பணியாக ஏற்று நல்நிலையாய் நடந்தேறுகின்ற சச்சங்க விழாவிலே அருள் நிறை ஆசிகளை எல்லாம் பெற்று விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட சித்தர்களின் ஆசிகனை பெற்ற சீடர்களே, உயர்வது உனக்குள் இருக்கும் அருள்நிலை ஞானநிலை யாவருக்குள்ளும் இருந்து என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோக வாழ்வுதனில் இடர் இன்னல் நிலையில்லாது ஏற்றம் கொண்ட உயர்நிலை பெற்று மென்மேலும் சிவமகா வாலை சித்த சபையோடு இணைந்து பயணிக்க அகத்தியன் யாம் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
அகத்தீசாயன். ஓம் அகத்தீசாயன். ஐயா, அதே போல் ஒரு மிகப்பெரிய பணி, என்னுடைய சகோதரியுடைய அம்மா அந்த பேழையை செய்கிறதுக்கு ஒரு பெரிய நிகழ்வை இங்கே நிகழ்த்தி இருக்கீங்க. அந்த நிகழ்வு இன்றைக்கி காலையில் இவ்வளவு சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு தான் நான் நேற்று இரவு கூட அந்த நிகழ்வை காலையில் வைக்கலான்னு சொன்னேன். அது மிக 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 சிறப்பாக சிவபெருமான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாழை சித்தரை சொல்லும்போது வாழை சித்தர் சிவபெருமானாகவே மாறி ஒரு 15 நிமிடம் அந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் அது இந்த பிரபஞ்சம் எங்கும் ஒழிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே மெய்மறந்து போன ஒரு நிகழ்வு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. அதே போல் அந்த பேழை எடுத்துகிட்டு வரும்போது நான்கிறது ஒரு இதுக்காக சொல்கிறேன், எனக்கு நான் தன்னிலையில் இல்லை, யார் என் கூட வந்தான்னு எனக்கு தெரியல. மிகப்பெரிய அதுவும் அகத்திய பெருமான்
அதைத்தான் உரைத்தோமே அகத்தியன்.
வந்து மேலே அங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு.
குழந்தை மிதந்து வந்தால் நடந்து வரவில்லை, வாழை தேவியாக மிதந்தாள்.
அகத்திய பெருமான் வந்து இங்கே பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு, எங்கெல்லாமோ பார்த்துக்கிட்டே அந்த மந்திரங்களை அகத்திய பெருமான் சொல்லிட்டு வராரு. அந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை, அது சாதாரணமாக இல்லை, அது மிகப்பெரிய அளவில் உணர முடிஞ்சுது. எல்லாருமே வந்த எல்லாருக்குள்ளேயுமே ஏதோ ஒரு சித்தர்கள் உள்ளே இருந்தாங்க அப்படிங்கிறத தான் நாங்கள் உணர முடிஞ்சிச்சு. அது ஒரு பிரம்மாண்டமாக அந்த நிகழ்வு இருந்துச்சு. அது எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறத உங்களை பாதங்களில் தெரிவிச்சுட்டு, அதே போல் தென்காசியில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, நீங்கள் வந்து நினைத்த தெய்வங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசலாம், அதை நாங்கள் வந்து மறந்துட்டோம்.
ஆமாம், அதையெல்லாம்
என் தங்கச்சி என்னைய விடலை, அண்ணன் இங்கே சொல்கிறேன்னு சொன்னாங்க, நீங்கள் வந்து யாருமே கேட்கலை அப்படின்னு சொல்லி. அதனால்
இப்பவும் வந்து நேரம் இருக்கு, கேளுங்க.
நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஐயா சிவபெருமான் நம்ம கூட தான் இருக்காங்க, முருகப்பெருமான் இருக்காங்க, அகத்திய பெருமான் இருக்காங்க, ஐயா இருக்கார், யாரை நம்ம கூப்பிட்டு பேசனே தெரியல, எல்லாரும் நம்ம கூட தான் இருக்காங்க. இருந்தாலும் இது வரைக்கும் நான் கேள்விப்படலைன்னு நினைக்கிறேன். விநாயகர் பெருமானை வந்து முதல் முறையாக அழைத்து நம்ம சீடர்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கணும்.
அழகாக கூட்டு போச்சு.
அதுக்கு பிறகு தங்கை ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் வழங்கணும் ஐயா.
என்ன வேணாலும் வைங்க. நீங்கள் எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டிய, எல்லாமே இறைவன் செயல்னு சொல்லிட்டிய, அதனால்.